Hello guys, welcome to Cricket Thakavalgal.
India versus New Zealand முக்கியமான போட்டி மார்ச் 2ஆம் தேதி நடைபெற போகுது. இந்த போட்டி ரொம்பவே முக்கியமான போட்டியாக இருக்க போகுது. ஸோ யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க வந்து டாப் ஆஃப் the டேபிளுக்கு வந்து போக போகிறாங்க. ஸோ கண்டிப்பாக இந்திய அணி ரொம்பவே எஃபெக்ட் போடுவாங்க அப்படின்றது ஒரு நம்பிக்கையாக இருக்குது. ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்திய அணியில் என்னென்ன மாற்றங்கள் இருக்க போகுது, ஸோ பிளேயிங் லெவலில் வந்து ஏதாச்சும் சேஞ்சஸ் இருக்க போகுதா அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம் வாங்க. ஸோ அந்த போட்டியில் பிளேயிங் லெவலில் கண்டிப்பாக மாற்றங்கள் இருக்க போகுதா நமக்கு ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. அப்படி என்ன மாற்றங்கள், யார் யார் வந்து பிளேயிங் லெவலில் வந்து இடம் பிடிக்க போகிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம கேப்டன் ரோஹித் சர்மாவே நான் அந்த மேட்சில் இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. ரோஹித் சர்மா, முகமது சமி இவங்க ரெண்டு பேருக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக ஒரு முக்கியமான இளம் வீரர்கள் ரெண்டு பேர் வந்து உள்ள வரப்போறதா நமக்கு ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. யார் யார் அந்த முக்கியமான இரண்டு வீரர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மாவுடைய பிளேஸுக்கு ரிஷப் பண்ட் அவர்களும் முகமது சமி அவர்கள் பிளேஸுக்கு அக்ஷர் சிங் அவர்களும் உள்ள வரப்போறதா சொல்லியிருக்காங்க. ஏன் அப்படின்னா அவங்களுடைய இன்ஜுரி அப்டேட் வந்து இன்னும் அவங்க வந்து ஃபிட்டா இல்லை அப்படின்ற மாதிரி நமக்கு ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. ஸோ அவங்க ஃபிட் இன்னும் ப்ரூஃப் பண்ணல அப்படின்ற பட்சத்தில் கண்டிப்பாக அந்த போட்டியில் அவங்க இருக்கிறது கஷ்டம் தான். ஏற்கனவே இந்திய அணி வந்து குவாலிஃபிகேஷன் ஆயிட்டாங்க. அப்படி இருக்கும்போது ஸோ அந்த போட்டியில் அவங்களுக்கு ரெஸ்ட் கொடுத்துட்டு ஸோ ரெண்டு பேர் வந்து உள்ள கொண்டு வந்து நியூசிலாந்து கிட்ட தோக்குறோமோ ஜெயிக்கிறோமோ ப்ளே பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து குவாலிஃபை போயிட்டோம். ஸோ அதுக்கப்புறம் நம்ம வந்து குவாலிஃபைல வந்து இவங்களை ஃபிட் ஆயிட்டாங்க அப்படின்னா இவங்களை வச்சு நம்ம அடுத்த போட்டியில் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு டிசிஷன் எடுத்திருக்காங்க. பட் இருந்தாலுமே கேப்டன் ரோஹித் சர்மா அவர்கள் உள்ளா இல்லாதது ஒரு மிகப்பெரிய ஒரு வருத்தமாக இருக்குது. ஏன்னா அவருடைய ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் பண்ணுறது ரொம்பவே இம்பார்ட்டண்டாக வந்து இருக்குது. ஸோ யார் அப்போ ஓப்பனிங் ஆடுவாங்க அப்படின்றது ஒரு கேள்வியாக இருக்குது. ஸோ KL ராகுல் அவர்களை வந்து ஓப்பனிங்காக வந்து அனுப்பிட்டு ரிஷப் பண்ட் அவர்களை வந்து முன்னாடி ஆட வைக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வந்து பேசியிருக்காங்க. KL ராகுல் அவர்கள் வந்து ஓப்பனிங் ப்ளே பண்ணிட்டு இருந்தாரோ, ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து ஓப்பனிங்காக வந்து ப்ரொமோட் பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லா இடத்துலையுமே அவரை வந்து ஆட வச்சுட்டாங்க. இப்போ கடைசியாக பார்த்தீங்கன்னா அந்த போட்டியில் 2ஆம் தேதி நடக்கக்கூடிய நியூசிலாந்துக்கு எதிரான போட்டியில் KL ராகுலும் சுப்மன் கில்லும் வந்து ஓப்பனிங் பண்ண போகிறதா ஒரு தகவல் சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இது நல்ல விஷயம்தான். பட் இருந்தாலுமே ஒருவேளை KL ராகுல் அவர்கள் ஓப்பனிங்கில் வந்து நல்ல பர்ஃபார்மன்ஸை காட்டிட்டார் அப்படின்போது ரோஹித் சர்மா என்ன பண்ண போறாரு? ஸோ இதுவும் பல கேள்விகள் வந்து போகும். கண்டிப்பாக வந்து நிறைய மாற்றங்கள் இருக்குது அடுத்த போட்டியில். ஹர்ஷிப் சிங் அவர்கள் சமிக்கு பதிலாக வர போறாரு. சமி அவர்கள் வந்து ஃபர்ஸ்ட் போட்டியில் 5 விக்கெட் எடுத்தார், ரெண்டாவது போட்டியில் விக்கெட் எதுவும் எடுக்கல. பட் இருந்தாலுமே இன்ஜுரியின் காரணமாக உள்ள போயிட்டு போயிட்டு வந்தார். ஸோ மூன்றாவது போட்டியில் அவருக்கு மாற்று வீரராக வந்து அறிவிச்சிருக்காங்க. ஹர்ஷிப் சிங் வந்து உள்ள லெவல்ஸில் வந்து வர போறாரு. ஸோ சமி அவர்கள் ரொம்பவே ஒரு முக்கியமான பவுலராக இருக்காரு. ஏன்னா அவர் தான் வந்து ஃபாஸ்ட்டாக போட்டுட்டு இருந்தார். பட் இப்போ யாருமே கிடையாது. பட் ஹர்ஷிப் சிங்கும் நல்லா போடக்கூடிய ஒரு தரமான பவுலர் தான். ஸோ பிளேயிங் லெவலில் வந்து கண்டிப்பாக இந்த மாதிரி மாற்றங்கள் வந்து இருக்க போகுது. ஸோ இந்த ரெண்டு முக்கிய வீரர்கள் உள்ள வர போறாங்க, ரெண்டு முக்கிய வீரர்கள் வந்து வெளியே போக போறாங்க. சுப்மன் கில் அவர்கள் வந்து கேப்டனாக வந்து நியமிக்கப்படுறாங்க. ஸோ கில் அவர்கள் முதல் கேப்டனாக வந்து இந்த சாம்பியன்ஸ் ட்ரோஃபியில் வந்து இந்திய அணிக்கு புதிய கேப்டனாக இருக்க போறாரு. அவர் எப்படி வழி நடத்த போறாரு அப்படின்றத நம்ம பார்ப்போம். இதுதாங்க நியூசிலாந்துக்கு எதிராக இருக்கக்கூடிய பிளேயிங் 11. ஸோ அப்படி விராட் கோலி அவர்கள் இருக்க போறாரு, அப்படி அக்சர் பட்டேல் ப்ளே பண்ண போறாரு. ரிஷப் பண்ட் அவர்கள் வந்தாருன்னா டேரக்டா பார்த்தீங்கன்னா முன்னாடி தான் வந்து ப்ளே பண்ண போறாரு, அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஸோ அவர் ஒரு லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேன்ன்றதுனால தான் அக்சர் பட்டேல டாப்பால வந்து அனுப்பிட்டு இருந்தாங்க. பட் இப்போ ரிஷப் பண்ட் அவர்கள் உள்ளே வரதுனால ஸோ அக்சர் பட்டேல் கண்டிப்பாக வந்து பின்னாடி தான் ஆட போகிறாரு, அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஸோ இதுதாங்க பிளேயிங் லெவலில். ஸோ இந்த பிளேயிங் லெவலில் ஸோ யார் யாராச்சும் உள்ளே வந்தால் நல்லா இருக்குமா, இல்லை தமிழக வீரர்கள் யாராச்சும் சான்சஸ் கொடுத்தா நல்லா இருக்குமா இல்லையா அப்படின்றத பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். அதே மாதிரி உங்களுடைய பெஸ்ட்டான பிளேயிங் லெவல் வந்து எது இருந்தால் சமி, ரோஹித் சர்மா அவர்களுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக எந்த வீரர் உள்ளே கொண்டு வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்றத பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள்.